இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நம் சொல்லாலும் செயலாலும் அனைவருக்கும் நன்மை செய்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம்பிக்கையோடு பல நபர்கள் இயேசுவை நோக்கிச் சென்று நலம் பெற்று வந்ததை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த வார்த்தைகள் நம்பிக்கையோடு நாளும் இறைவனுடைய செயல்களை நம் செயல்களாக மாற்றிக்கொண்டு நம் சொல்லையும் அவருக்கு ஏற்ற சொல்லாக அமைத்துக்கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக இயன்ற நன்மைகளை ஒவ்வொரு நாளும் முன்னெடுப்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. ஆண்டவருக்கு உகந்த பாதையில் பயணம் செய்கிற போது அவரிடமிருந்து அபரிவிதமான ஆசிகளை பெற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கையோடு அவரிடம் சென்று நலம் பெற்று வந்த மனிதர்களைப் போல நீங்களும் நானும் இதுநாள் வரை நாம் செய்த செயல்களையும் நாம் பயன்படுத்திய சொற்களையும் குறித்து சிந்தித்து நம் சொல்லையும் செயலையும் நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக இவ்வுலகத்தில் வாழ இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.